ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீலங்கா பொதுஜன போக்குவரத்து சேவை சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உள்ளிட்ட தொழிற்சங்க பிரதிநிதிகளை நேற்று மாலை சந்தித்தார். சில மணி நேரங்களுக்கு பின்னர் ஒன்றிணைந்த வேலைநிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலித்த தெரிவித்தார். பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கங்களுடன் இணைந்து இன்று காலை வேலைநிறுத்தம் ஆரம்பமானது. கடந்த 25ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமான இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் போக்குவரத்து சேவையின் ஒன்றிணைந்த நேர அட்டவணைக்கு அவர்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். பணிபகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்ட போதிலும் கொழும்பு மத்திய பஸ் தரிப்பிடத்தில் இவ்வாறான நிலை காணப்பட்டது.
බස් තියෙනවා, හැමතැනම යන්න බස් තියෙනවා. මම මොනරාලේ ඉඳලා ආවේ. බස් තියෙනවා, ඕන තැනකට යන්න බස් තියෙනවා. ඒ බොරුවක් කරන්නේ ඒවා.
අපිට මොකුත් කිව්වේ නෑ එහෙම.
கம்பஹா பிரதான பஸ் நிலையத்திலிருந்து வழமை போன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் சேவையில் ஈடுபட்டன.
CTC දුවනවා, ප්‍රයිවට් දුවනවා, ඔක්කොම එක වගේ දුවනවාද? ප්‍රශ්නයක් නෑ අද.
මේ තියෙන බස් සේරම කාලසටහන් අනුව දුවනවා.
குருநாகல் மற்றும் கண்டியின் இன்றைய நிலையே இது. பணிபகிஷ்கரிப்பு இடம்பெற்ற போதிலும் கண்டி பிரதான பஸ் தரிப்பிடத்திலும் இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் தரிப்பிடத்திலும் பஸ் சேவைகள் தடையின்றி செயற்பட்டதை அவதானிக்க முடிந்தது. தொழிற்சங்க நடவடிக்கையால் வடமத்திய மாகாண இலங்கை போக்குவரத்து சபை சேவைக்கு எவ்வித தடையும் ஏற்படவில்லை. எந்தவொரு நியாயமான அடிப்படையும் இல்லாமல் அரசாங்கத்தை பாதிப்படையச் செய்யும் நோக்கத்துடன் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன நாம் வினவிய போது தெரிவித்தார். அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை சாரதிகளும் பணிக்கு சமூகம் அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், பணிக்கு சமூகம் அளிக்காத மற்றும் தொழிற்சங்க நடவடிக்கையில் இணையும் சாரதிகள் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்படுவார்கள் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். அகில இலங்கை போக்குவரத்து சேவை சங்கம் பணிபகிஷ்கரிப்பு தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தது.
ඇත්තට නාමල් රාජපක්ෂ ඔයා ලැජ්ජ වෙන්න ඕන.
உண்மையில் நாமல் ராஜபக்ச, நீங்கள் வெட்கப்பட வேண்டும்.
ඔයා තමයි මේ සියලු වෘත්තීය සමිති නායකයෝ ගෙන්නලා නෙළුම් මාවතට එතෙන්දී උපදෙස් දීලා තියෙන්නේ වෘත්තීය සමිති අරගලයක් කරන්න කියලා.
தொழிற்சங்க தலைவர்கள் அனைவரையும் நெலும் மாவத்தைக்கு அழைத்து வந்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுமாறே நீங்கள் அறிவுறுத்தியுள்ளீர்கள்.
නාමල් මහත්තයෝ, ඔයාට එකක් කියන්න ඕන.
நாமல் அவர்களே, நான் உங்களுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன்.
ඔයගොල්ලෝ හිතාගෙන ඇති ලේසියෙන් පහසුවෙන් මේ ආණ්ඩුව ඉවත් බෑ.
இந்த அரசாங்கத்தை அகற்றுவது எளிது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். இல்லை, உங்கள் வாழ்நாளில் இந்த அரசாங்கத்தை மாற்ற முடியாது.
ඔයාගේ ජීවිත කාලය තුලම මේ ආණ්ඩුව වෙනස් කරන්න බෑ.
அன்புக்குரிய இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களே, பொறுப்புள்ள தொழிற்சங்க தலைவராக உங்களுக்கு நான் கூறுகின்றேன்.
ආදරණීය නංගම සේවකයිනි, මේකට වගකීමක් ඇතුව වගකිව යුතු වෘත්තීය සමිති නායකයෙක් වශයෙන් මම මේක කියනවා.
ஒருங்கிணைந்த மற்றும் நேர அட்டவணையிடும் முறை சில இடங்களில் செயற்படுத்தப்பட்டாலும் இலங்கை போக்குவரத்து சபையை அழிப்பதற்கான எவ்வித செயற்பாட்டையும் இந்த அரசாங்கம் மேற்கொள்ளாது.
ඒකාබද්ධ සහ කාලසටහන් ක්‍රමවේදය ඇතැම් තැන්වල ක්‍රියාත්මක ගන්නේ නැත.